ரொம்ப சந்தோஷித்து மகிழ்ந்து வாசிக்கிற ஒரு வசனம் எஸ்தர் 5ஆம் அதிகாரத்தில் 3வது வசனத்தை வாசிக்கிறேன்.
ராஜா அவளை நோக்கி,
ராஜா அவளை நோக்கி, ஹலோ எஸ்தர் ராசாத்தியே,
எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்?
உனக்கு என்னன்னு கேட்கிறார். யார் யார் வந்திருக்காங்களா? எஸ்தர் ராசாத்தி வந்திருக்காங்களா? எஸ்தர் அம்மா எங்க எங்க? ஓ, உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், எஸ்தர் ராசாத்தி உனக்கு என்ன வேணும்?
உனக்கு என்ன வேண்டும்?
ஒரு ஆமீன் சொல்லுங்க. எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். ஆமே, அந்த ராஜா ஆமே என்ன செய்கிறான்? அங்க ஒரு பெரிய ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்கு. ஆமாவே இல்லையா? யூதருக்கு விரோதமான ஒரு பிரச்சனை போய் பயங்கரமா யூதர்கள்லாம் பயந்து போய் கிடக்கிற நேரத்துல இந்த அம்மா என்ன செய்யறாங்க? எஸ்தர் அம்மா போய் ஆமை இரவு பகல் என்னது 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து தேவனிடத்துல உபவாசம் பண்ணி செபிக்கிறார். வேற ஒன்றுக்காக இல்லை, என்னதுக்கு? தன் புருஷனிடத்துல என்னது தயவு கிடைக்கும்படி. ஒரு ஆமீன் சொல்லுங்க. இப்ப நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? ஏதாச்சும் பிரச்சனை என்னன்னா என்னது ஓடி போய் கேட்போம். ஆமாவே இல்லையா? அங்க சட்டம் அப்படி இல்லை. புருஷனாக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? சட்டத்தின் பிரகாரம் தான் அவர் அந்த கோலை கொடுத்தா தான் என்ன செய்ய முடியும்? உபவாசித்து ஜெபித்து விட்டு ஆமே 3 நாளைக்கு பிறகு போறான். அதுவும் பயங்கரமா இருக்கு சொல்றான். 3 நாள் இரவும் பகலும் சாப்பிடாம இருந்தா எப்படி இருந்திருக்கும்? உடம்பு எப்படி இருந்திருக்கும்? நம்ம என்ன ஜெபம் பண்ணணும்னு பலம் இருக்கும், பலவீனமா இருந்து போறாங்க. போயிட்டு ராஜா பார்த்துட்டாங்க.
ராஜா அவளை நோக்கி, எஸ்தர் ராஜாத்தியே, உனக்கு என்ன வேண்டும்?
ராஜா அவளை நோக்கி, ம்
நீ கேட்கிற மன்றாட்டு என்ன?
ம்
நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான்.
ம் கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துங்க. ஒரு ஆமென் சொல்லுங்க. உங்களுடைய இந்த அதிகாலை உபவாச ஜெபம் என்ன செய்யும்? உங்க புருஷன்கிட்ட என்னது மனதை மாத்திரும். ஆகவே ராஜா உங்களை பார்த்து உங்க பேரை வச்சுக்கிடுங்க. யாரு சொல்லுங்க? மெர்லின், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க வராம அந்த ராஜா, உலகத்தை ஆளுகை செய்கிற ராஜா கேட்கிறான், உனக்கு என்ன வேணும் கேட்கறது மட்டும் இல்லை, நீ கேட்கிற மன்றாட்டு என்ன?
நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும்
நீ ராஜ்யத்தில்
ராஜ்யத்தில்
கேட்டாலும்
பாதி மட்டும் கேட்டாலும் என்ன செய்வேன்?
உனக்கு கொடுக்கப்படும்.
ஆமென். எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆமென் சொல்லுங்க. இந்த ஆசீர்வாதத்துக்கு காரணம் அடிப்படை என்ன? உபவாச ஜபம். ஆமென் சொல்லுங்க. ஆமென். அந்த பிரச்சனைகள் வந்தவுடன் நீங்க சோர்ந்து போயிடக்கூடாது. என்ன செய்யணும்? தைரியமாக தேவ சமூகத்துல போய் காத்திருந்து நீங்க ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் என்ன செய்வார்? பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஆமாவே இல்லையா? வாசிங்களே. ராஜா அவளை நோக்கி, ராசாத்தியே, ம்
உனக்கு என்ன வேண்டும்? நீ கேட்கிற மன்றாட்டு என்ன?
ம்
நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான்.
ம் 6 வாசிங்கம்மா.
விருந்திலே திராட்சரசம் பரிமாறப்படுகையில் ராஜா எஸ்தரை பார்த்து, உன் வேண்டுதல் என்ன?
ம். ம். ம்.
அது உனக்கு கொடுக்கப்படும்.
ம்.
நீ கேட்கிறது என்ன? நீ ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் கிடைக்கும் என்றான்.
ம். ம். அப்பா, எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆமென் சொல்லுங்க. ஆமாவே இல்லையா? ஆமாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். நம்முடைய ஜெபங்கள், நம்முடைய உபவாச ஜெபங்கள், நம்முடைய ஜெபங்கள், ஆண்டவரோடு இருக்கிற ஐக்கியம் நமக்கு ஆமீன் ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுக்கத்தக்கதாக என்ன செய்வார் ஆண்டவர்? அதிகாரிகளுக்கு தயவை ஏற்படுத்துவார். நீங்க வேலை செய்கிற ஸ்தலங்களிலே உங்களுக்கு அதிக சம்பளத்தை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நீங்க வேலை செய்கிற இடங்களில் பாருங்கன்னு கேட்பாங்க, சிஸ்டர் உங்களுக்கு என்ன, உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் ஒன்று, உங்களுக்கு என்னது இன்க்ரிமெண்டா சம்பளத்தை, உன் பேர் தான் வருது, போ உனக்கு இன்க்ரிமெண்ட் கொடுக்க போகிறாங்க. ஒரு ஆமீன் சொல்லுங்க. எக்ஸஸ் மீ, உனக்கு இன்க்ரிமெண்ட் கொடுத்துருக்குறேன், ஆமைன்னு சொல்லு.
ஆமென்.
ஆமாம், வேறு யார் அரசாங்கத்தை வேலை செய்கிறவங்க, இல்லாட்டி வேலை செய்கிறவங்க கையை தூக்கி காட்டுங்க. இன்க்ரிமெண்ட் யார் யாருக்கு? வெரி குட், மகளுக்கு கிடைக்கும். பார்த்தீங்களா விசுவாசம். என்ன நீ பேசாமல் இருக்க, கையை தூக்க மாட்டியோ? ஆமாம் ஆமாம், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், பயப்படாதீங்க. ஏன்னா இந்த வார்த்தை யாருடைய வார்த்தை? உடனே நாளை கிடைக்கும்னு சொல்ல மாட்டேன், ஆனால் கிடைக்கும். ஆமென். ஆகவே அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? உங்களை தயார்படுத்திக் கொள்ளணும். யாரை சார்ந்திருக்க வேண்டும்? புற தேசத்தில் இருக்கிற எஸ்தர் தேவனை சார்ந்திருந்தால். ஒரு ஆமென் சொல்லுங்க. இந்த காரியம் வேறு யாராலும் இதுல என்ன செய்ய முடியாது, செயல்படுத்த முடியாது என்று சொல்லி ஆமீன் அவள் என்ன செய்தால்? தேவனை சார்ந்து இரவும் பகலும் உபவாசித்து ஜெபித்த பொழுது தேவன் அவளுக்கு தயவை ஏற்படுத்தி கொடுத்தது மாத்திரமல்ல, அந்த ஸ்திரீ நிமித்தம் முழு யூத ஜனங்களுக்கும் மீட்பும் ரட்சிப்பும் உண்டானது. ஒரு உபவாச ஜெபம் உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் குடும்பத்துக்கு மாத்திரமல்ல, உங்களை சுற்றி இருக்கிற அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக உங்களை கர்த்தர் மாற்றுவார். ஆமென் சொல்லுங்க. ஆகவே அந்த ஸ்திரீ 3 நாள் உபவாசித்து ஜெபித்தபடினாலே ஆமென் அங்கே என்ன நடக்கிறது? ஆமென். அங்கே ராஜா வந்து என்ன செய்றாரு? பயங்கரமான ராஜா, அப்படி கேட்கக்கூடிய வாய்ப்பே இல்லை. ஆமாவே இல்லையா? ஏன்னா வசதி விஷயத்துல உங்க எல்லாருக்கும் தெரியும். இந்த முதல் மனைவி என்ன செஞ்சான்? அவன் பெரிய பிரச்சனை பண்ணி விட்டான். ஆனால் இங்க என்ன நடந்துட்டு? தயவு. ராமின்னு சொல்லுங்க. எந்த இடத்துல உங்களுக்கு தயவு வர வேண்டும்னா ஒரே ஒரு மேட்டர் தான், என்னது? உபவாச ஜெபம். ராமின்னு சொல்லுங்க. ஆமே. அந்த ஜெபம் பண்ணீங்கன்னா இயேசு சொல்லுகிறார், ஆமே, என்னது? இந்த உபவாச ஜெபத்தினாலே என்ன செய்யலாம்? சொல்றாருல, உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலுமே இந்த ஜாதி பிசாசை நமக்கு விரோதமாக இருக்கிறது, நமக்கு வர வேண்டிய ஆசீர்வாதத்துக்கு தடையாக இருக்கிறது, நம்முடைய குடும்பங்களில் அடிக்கடி பிரச்சனையை உருவாக்கி கொண்டிருக்க இவைகளுக்கெல்லாம் நீங்க அங்க போய் இங்க போய் ஒண்ணும் இல்லை, முழங்கால் படிட்டு ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் மனுஷனிடத்துல மாத்திரமல்ல தேவ தயவையும் கர்த்தர் கொடுக்கிறவராக இருக்கிறார். கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்தும்.